PGTRB பாட்னிக்கான test batch plus material Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி காண்டக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ 10 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 10 யூனிட்லையுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அது என்ன யூனிட்டு, ஒரு யூனிட்டை நம்ம வந்து எப்படி கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி நம்ம மெட்டீரியல் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ PGTRB botany யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் 1 மார்க் 2 மார்க்கில் மிஸ் பண்ணவங்க, அதே மாதிரி 10 மார்க் 5 மார்க்கில் மிஸ் பண்ணவங்க, சிவி வர போயிட்டு ஜாப் கிடைக்காதவங்க, இப்போ ப்ரெஷராக வந்து படிக்க வரவங்க, நீங்களுமே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நியூ சிலபஸ் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓல்டு சிலபஸ்லையுமே வந்து 10 யூனிட் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நியூ சிலபஸ்லையுமே வந்து 10 யூனிட் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பாசி, பூஞ்சை, லைக்கன், பிரயோபைட் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறையா சப் டாபிக் வந்து இருக்கும். அது எல்லாமே நான் ப்ராப்பராக நான் தமிழ் மீடியம் சிலபஸில் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ ஆல்ரெடி நம்முடைய டெஸ்ட் பேஜில் உள்ள டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து டெரிடோபைட், அதே மாதிரி ஜிம்னோஸ்போம், தொல் தாவரவியல், இந்த 3 டாபிக்குமே வந்து நமக்கு ஓரளவு வந்து நாலேஜ் வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ தொல் தாவரவியல் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் வந்து என்னென்ன தாவரங்கள் வந்து இருந்துச்சு, அதை எப்படி நம்ம வந்து பாதுகாத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜிம்னோஸ்போம், அதே மாதிரி ஆஞ்சியோஸ்போம், இந்த ரெண்டுக்குமே உள்ள வேறுபாடுகள் என்ன, நன்மைகள் தீமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 3. யூனிட் 3யை பொறுத்த மட்டும் வந்து உருவவியல், பொருளாதார தாவரவியல், மருத்துவ தாவரவியல். ஒரு டைம்ல, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி 15 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி வந்து நம்ம மெடிசின்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீட்டு பக்கத்துல வீட்டு குப்பையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தாவரத்தை கசக்கியோ பிழிஞ்சியோ இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து சாப்பிட்டு அந்த நோயை வந்து சரி பண்ணுவோம். ஓகேவா? நம்ம வீட்டை சுற்றியே வந்து நிறைய தாவரங்கள் வந்து மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் வந்து இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல வந்து நம்ம வீட்டை சுற்றி தாவரங்கள் இருக்குதே வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ மருத்துவ தாவரங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி பொருளாதார தாவரவியல், இப்போ எக்கனாமிக் லெவலில் பொறுத்த மட்டும் வந்து நிறையா பொருளாதார தாவரங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுவுமே வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி தாவர உருவவியல், ஸோ மார்பாலஜி, ஸோ இதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 3 வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்து யூனிட் 4. யூனிட் 4 பொறுத்த மட்டும் உடற்கூறியல், கருவியல், நுண் தொழில்நுட்பம், இது எல்லாமே வந்து நமக்கு இப்போ கரண்ட்ல என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்டேட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உடற்கூறியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா அந்த தாவரத்தில் உள்ள வேர்ல இருந்து மேலே தண்டு, இலை, அதே மாதிரி மொட்டு, காய், கனி, பூ, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கருவியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு தாவரத்தில் ஒரு காயோ கனியோ ஒரு பூவை வந்து உருவாகுது அப்படின்னா அது என்ன ப்ராசஸ், எப்படி உருவாகுது, அதனுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி A to Z வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கருவியல். நுண் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய தாவரங்கள் வந்து தொழில்நுட்பம் மூலமா வந்து நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ அது என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 4 பொறுத்த மட்டும் வந்து நம்ம மேலோட்டமாக வந்து என்ன மேட்ரு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மட்டும் பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? அடுத்து யூனிட் 6. யூனிட் 6 பொறுத்த மட்டும் மரபியல் மற்றும் உயிர் புள்ளியியல், தாவர இனப்பெருக்கம். ஸோ தாவர இனப்பெருக்கம் அப்படின்னு பார்த்தாலே வந்து ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா மரம், செடி, கொடி இது இருக்கு அப்படின்னா அதுல எப்படி இனப்பெருக்கம் வந்து நடைபெறுது, பறவைகள் மூலம் நடைபெறுதா, அதே மாதிரி இயற்கை மூலமா காற்றின் மூலமா நடைபெறுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மரபியல், ஜெனடிக்ஸ் அண்ட் உயிர் புள்ளியியல், இதுவுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 7வது யூனிட் தாவர உடலியல், உயிர் வேதியியல். இந்த ரெண்டு டாபிக்ல இருந்துமே வந்து நிறைய சப் டாபிக் வரும். என்ன மேட்ரு அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் மேலோட்டமாக மட்டும் நம்ம பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து யூனிட் 8 சுற்றுச்சூழல் மாசுபாடு, பல்லுயிர் பாதுகாப்பு. ஸோ ஒரு டைம்ல வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்ம வீட்டை சுற்றி அவ்வளவு தாவரங்கள் இருந்துருந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிக்கு வந்து இது வந்து இந்த தாவரம், ஜலதோஷத்துக்கு வந்து இந்த தாவரத்தை வந்து நம்ம வந்து பிழிஞ்சு குடிச்சா போதுமானது, தலைவலிக்கு வந்து இந்த தாவரத்தை நம்ம ஸ்மெல் பண்ணா போதுமானது அப்படிங்கிற மாதிரி நிறைய தாவரங்கள் வந்து நம்ம வீட்டை சுற்றியே வந்து இருந்துச்சு. பட் இப்போ வந்து நம்ம வீட்டை சுற்றி தாவரங்கள் வந்து இருக்கிறதே வந்து கிடையாது. அதே மாதிரி காட்டுலையுமே வந்து நம்ம டூரு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம காட்டில் உள்ள தாவரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அழிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ பல்லுயிர் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மாசுபாடு, இந்த ரெண்டு டாபிக்குமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து யூனிட் 9. யூனிட் 9 பொறுத்த மட்டும் நுண்ணுயிரியல், தாவர நோயியல், பாக்டீரியா, வைரஸ், தாவர நோயியல். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு டைமில் தாவரங்களுக்கு வந்து நோய்கள் வந்து வரும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், பூசணிக்காய், சொரக்காய் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டை சுற்றி பயிர் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த கத்திரிக்காவில் புழு வந்து இருக்கும், பூச்சிகள் வந்து இருக்கும். ஆனால் அதை கட் பண்ணிட்டு நம்ம வந்து உணவுல போட்டு சாப்பிட்ருக்கோம். ஓகேவா? எந்த ஒரு காய்கறியில பூச்சி வந்து வாழுதோ அந்த காய்கறியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து வாழ முடியும். ஓகே, அதுதான் வந்து ஃபேக்ட். ஆனா இப்போ உள்ள காய்கறியில வந்து அந்த பூச்சியை பார்க்கறதே வந்து ரொம்ப ரேரா இருக்கு. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு அதிகமா வந்து நம்ம வந்து மருந்தை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ தாவரங்கள்ல வந்து என்னென்ன நோய்கள் வந்து வருது, அதை வந்து எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து நுண்ணுயிர்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ தாவர நோய்கள் பற்றி படிக்க போகிறோம். ஒரு தாவரத்துக்கு வைரஸால வந்து என்ன நோய் வருது, பாக்டீரியாவால வந்து என்ன நோய் வருது அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து ஒரு தாவரத்துக்கு ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம பூச்சி மருந்து எடுத்து தெளிப்போம். ஆனால் ஒரு டைம்ல வந்து, அதாவது ப்ரீவியஸ் ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கு ஒரு, அதாவது ஒரு தாவரத்துக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா வேப்ப எண்ணெய் இல்லைன்னா ஃபர்தராக வந்து என்ன நேச்சுரலாக வந்து என்ன மெடிசின்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து தெளித்து அதை வந்து குணப்படுத்துவோம். ஓகேவா? ஸோ அதை பற்றி யூனிட் 9ல வந்து நம்ம தெளிவாக வந்து கிளியராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 10. யூனிட் 10 பொறுத்த மட்டும் தாவர திசு வளர்ப்பு, அதே மாதிரி மரபணு பொறியியல், ஜெனடிக் இன்ஜினியரிங், இதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஆக மொத்தம் ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த 10 யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? யூனிட் 1, யூனிட் 3, யூனிட் 6, யூனிட் 8, யூனிட் 9, யூனிட் 10, இந்த 6 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மீதமுள்ள யூனிட் எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமா வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். படிக்காம விடக்கூடாது, படிக்கணும். பட் இன்டெப்த் இல்லாம மேலோட்டமா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன முக்கியமான 6 யூனிட்டுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நம்ம நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB பாட்னிக்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் அப்படிங்கிற மாதிரி வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதே மாதிரி PGTRB botany தமிழ் மீடியத்துக்கு வந்து video recording classes, audio recording classes and material, 10 யூனிட்டுக்கான material, test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் English மீடியம் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் வந்து Tamil medium audio classes, video classes வந்து நீங்கள் லிசன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து ஆல்ரெடி இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாராவது நீங்கள் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB botany Tamil medium and English medium preparation பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், BEd student, MEd student அவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள்